இந்தியா முழுக்க 543 பார்லிமெண்ட் தொகுதி இருக்கு. 543. அந்த 543 பார்லிமெண்ட் தொகுதியில நாட்டை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா எத்தனை இடத்துல இஸ்லாமிய மக்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு? உத்தரப்பிரதேச அதிகப்படியான சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஒரு சட்டமன்ற தொகுதியில இஸ்லாமியர் போட்டியிட முடிஞ்சா, பாஜகவால போட்டியிட வைக்க முடிஞ்சா? 543 இடங்கள்ல பாஜக சார்பா ஒரு இஸ்லாமியர் இல்ல. இஸ்லாமியருக்கான பிரதிநிதித்துவத்தை முற்றாக மறுத்து விட்டது பாரதிய ஜனதா. இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு இஸ்லாமியர் இல்லை. அப்படி இஸ்லாமியருக்கான பிரதிநிதித்துவத்தையும் வாய்ப்பையும் முற்றாக மறுத்த பாரதிய ஜனதாவுக்கு என்ன இஸ்லாமிய மக்கள் மீது திடீர் அக்கறை? எதற்காக இந்த அக்கறை? அப்ப இஸ்லாமிய மக்களை குறிவைத்து தொடர்ச்சியாக வேலை செய்து வருது பாரதிய ஜனதா. சிஏஏன்னு கொண்டு வந்தான். எது கொண்டு வர்றான்? குடியுரிமை அளவிடுவதற்கு மதத்தை அளவுகோலா வைக்கிறான். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் வரக்கூடிய இஸ்லாமியர் அல்லாத குடியுரிமைங்கிறான். இஸ்லாமியர் குடியுரிமை இல்லை. இந்த நாடு மத சார்பற்ற நாடு, மதத்தை அளவுகோலாக வைக்க கூடாது. ஆனால் இஸ்லாமியர் ஒரே காரணத்தால அவங்களுக்கு குடியுரிமை இல்லை அப்படின்னு சிஏ கொண்டு வந்தாங்க. முத்தலாக் தடை சட்டம்னு இஸ்லாமிய பெண்கள் மீது திடீர் அக்கறை வருது ஐயா மோடி. குஜராத்ல 2002ல நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கிற போது 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டார்கள். இஸ்லாமிய பெண்கள் வேட்டையாடப்பட்டார்கள், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஒரு கர்ப்பிணி இஸ்லாமிய பெண்ணை துரத்தி கொண்டு போகிறார்கள் கலவரக்காரர்கள், சங் பரிவார் கூட்டத்தினர். கர்ப்பிணியின் வயிற்றை கிழித்து வயிற்றில் இருந்த சிசுவை எடுத்து நெருப்பில் பொசுக்கி போட்டு கொன்றான். அன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் பெரும் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பில்கிஸ் பானுங்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி தன் கண் முன்னே தன் குடும்பத்தாரை பறிகொடுத்தார், தன் குழந்தையை பறிகொடுத்தார். அந்த பில்கிஸ் பானுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. பில்கிஸ் பானுவின் குடும்பத்தாரை எவன் கும்பல் படுகொலை செய்தானோ அவனை விடுதலை செய்த கேடுகட்ட கட்சி பாரதிய ஜனதா. அந்த பில்கிஸ் பானு மீது வராத அக்கறை இஸ்லாமிய பெண்கள் மீது வந்து முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வர்றாங்க. இஸ்லாம்ங்கிற மார்க்கம் எல்லாத்தையும் பகுத்து வகுத்து எவ்வாறு இருக்குன்னு தெளிவா வச்சிருக்குது. ஆனா தேவையற்ற அந்த மதத்துக்குள்ள தலையிடுற அயோக்கியத்தனமான வேலையை பாரதிய ஜனதா செய்யுது. பாரதிய ஜனதாவை இஸ்லாமியர்களுக்கு எதிரி, கிறிஸ்துவருக்கு எதிரி சுருக்கி பார்க்க கூடாது. அவன் ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிரி. இந்த நாட்டை பிடித்த பெருங்கேடு.
பிரதமர் நரேந்திர மோடி நாட்டை ஆள தொடங்கி 11 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2014ல வர்றப்ப வளர்ச்சி என்று பேசினார். நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போவோம்னார், கருப்பணத்தை மீட்போம்னார், ஆண்டொன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை பெற்று தருவோம்னார். ஆனா ஆட்சிக்கு வந்து இந்த 11 ஆண்டு காலத்துல நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது? ஒரு முன்னேற்றம் இல்லையே. இந்த 11 ஆண்டு காலத்துல மத வெறுப்பு நடவடிக்கைகள், குறிப்பாக இன ஒதுக்கல், இஸ்லாமிய மக்களை திட்டமிட்டு ஒதுக்குற அளவுக்கு எல்லாவித நடவடிக்கையும் மேற்கொள்ளுது. ஹலால் உணவை உண்ணக்கூடாதுங்கிற, உணவுக்காக நீ வந்து ஆட்டையோ மாட்டையோ பலியிட்டால் கூட அது துடி துடிக்க சாக கூடாது. கூர்மையான கத்தியை கொண்டு ஒரே இல்லை அதை அறுத்துன்னு சொல்லுது மார்க்கம். அதை துடி துடிக்க சாக விடாதடாங்க மார்க்கம். அதான் ஹலால். மனிதர்களை வேட்டையாடுகிற இந்த பாரதிய ஜனதா ஹலால் உணவு பிரச்சனையா இருக்குது, பாங்கு ஓதுனா பிரச்சனையா இருக்குது, எல்லாம் பிரச்சனையா இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் வந்து இஸ்லாமிய மக்களின் மேம்பாட்டுக்காக நலவாழ்வுக்காக கொண்டாடப்படுது, கொண்டு வரப்படுது அப்படின்னா, இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட பிறகு பார்லிமெண்ட்ல ஜெய் ஸ்ரீராம்ங்கிற முழக்கத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக ஜெய் ஸ்ரீராம் கொண்டு வரணும்? காரணம், நாங்கள் இஸ்லாமிய மக்களை தோற்கடித்து விட்டோம், சட்டப்பூர்வமாக ஜனநாயகபூர்வமாக தோற்கடித்து விட்டோம் என்று உலகத்துக்கு காட்டுவதற்காக அந்த வேலை செய்யணும். ஒரு கொடுங்கோல் ஆட்சி, ஒரு கேடுகட்ட ஆட்சி. சுதந்திர இந்தியாவில் இவ்வளவு மோசமான ஆட்சியை யாரும் பார்த்ததில்லை. பாஜகவோட ஆட்சியால யாருக்கு நன்மை? யாருக்கு நன்மை? நாட்டு மக்கள் பயன்பெற்றாங்களா? 10-11 ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜக தமிழ்நாட்டுல போராடியது. ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் போராடினாங்க, ஏழை இந்து மாணவர்களுக்கு நாங்க கல்வி உதவித்தொகை கேட்கிறோம். இந்த ஆட்சிக்கு வந்து 11 ஆண்டு காலத்துல எத்தனை ஏழை இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காங்க? ஒண்ணு கொடுக்கல. ஏன்னா கொடுக்க மாட்டான். அவன் நோக்கம் மக்கள் மீதான பற்று அல்ல, மக்களை இந்து இஸ்லாம் என்று பிரித்தாளுவது. பாஜகவின் அரசியல் மதம் தானே ஒழிய ஒருபோதும் மக்கள் நலன் இல்லை. மத சிக்கலை, மத பூசலை திட்டமிட்டு உருவாக்கும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பேசுவான். தமிழ்நாட்டுல பிள்ளையார பேசிக்கிட்டு இருந்தான். தமிழ்நாட்டுல பிள்ளையாருக்கு மார்க்கெட் எதுன்னு தெரிஞ்ச உடனே பிள்ளையார பிரேக்கப் பண்ணிட்டு முருகனை சேர்த்துக்கிட்டான். தமிழ்நாட்டுல இங்க பேசுறது வெற்றிவேல் வீரவேல் இங்க முழக்கம் போடுவேன். தமிழ்நாட்டுல வெற்றிவேல் வீரவேல் என்று முழக்கம் போடுற பாரதிய ஜனதா அருகாமல் இருக்கக்கூடிய கேரளாவில் முழக்கம் போடுவானா? அங்க போட மாட்டான், அங்க வேற ஒண்ணு போடுவான். சாமியே சமைப்பான்.
அங்க சாமியே சரணிப்பான்னு சொல்ற பாரதிய ஜனதா உத்தரப்பிரதேச சொல்லுவானா? உத்தரப்பிரதேச சொல்ல மாட்டான், அங்க ஜெய் ஸ்ரீராம் தான். உத்தரப்பிரதேச ஜெய் ஸ்ரீராம் சொல்ற பாரதிய ஜனதா மேற்கு வங்காளம் சொல்லுவானா? அங்க சொல்ல மாட்டான், அங்க ஜெய் காளி ஓம் காளி. அங்க ஜெய் காளி ஓம் காளிங்கிறவன் மகாராஷ்டிரா சொல்லுவானா? அங்க சொல்ல மாட்டான், அங்க கணபதி தாதா மோரியா. எந்தெந்த மாநிலத்துல எது எது சிக்கலாக மாறுகிறதோ, எது மக்களிடத்துல கவனம் பெறுகிறதோ அதை கையில் எடுத்துக்குவான். உத்தரப்பிரதேச மாட்டுக்கறி தான் அடிப்பான். கேரளாவுக்கு போனா ஓட்ட போட்டு மாட்டுக்கறியை வீட்டுல கொண்டாந்து தர்றான். தமிழ்நாட்டுல கிறிஸ்துவ கைகூலிகளுமா கிறிஸ்துவ மிஷனரிகளுமா, ஆனா கோவாவில அதே பாரதிய ஜனதா கிறிஸ்தவர்களை வேட்பாளராக எடுத்துக்குவான். அவனுக்கு பாம்பூச்சிங்கிற ஊருக்கு போனா நடுத்துண்டு இறக்கணும் பார்த்துருப்பான். பாஜகவுக்கு பெரிய கோட்பாடு இல்லை, ஒண்ணு பசுமாடு, இன்னொன்னு பாகிஸ்தான் நாடு. இதை தாண்டி எந்த கோட்பாடும் இல்லை. தேர்தல் வந்தா பாகிஸ்தான் உள்ள வந்துடும், பாகிஸ்தான் தாக்கல் கொடுத்துடும். பாகிஸ்தான் மீது இவ்வளவு கோபம் பண்றேன். கிரிக்கெட் போட்டியில பாகிஸ்தான் வந்து இந்தியா தோத்தக்கூடாது, இங்கிலாந்து கிட்ட தோத்தா கூட போதும், பரவாயில்லை, ஆனா பாகிஸ்தான் தோத்தக்கூடாதுங்கிறான். அன்பான சொந்தங்களே, இந்த நாட்டை 300 ஆண்டு அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தியது வெள்ளைக்காரன், இங்கிலாந்துக்காரன். ஜாலியன் வாலாபாக்கில் முன்னோர்களை, நிலத்தின் முன்னோர்களை கொன்றது வெள்ளைக்காரன், இங்கிலாந்துக்காரன். மருதுபாண்டியர்களை தூக்கிலிட்டது வெள்ளைக்காரன், இங்கிலாந்துக்காரன், பாகிஸ்தான்காரன் இல்லை. அந்த இங்கிலாந்து மீது வராத வன்மம், கோபம் எப்படி பாகிஸ்தான் மீது வருது? இந்த நாட்டின் விலைக்காக பாடுபட்ட போது பாகிஸ்தான் நிலத்தில் இருந்த மக்களும் சேர்ந்து போராடினார்கள். அவன் விடுதலையும் போது பிரிந்து போனான். எப்படி வந்து திருமணம் ஆன பிறகு தனி வீடு போறாங்களோ அது போல பிரிஞ்சு போயிட்டான். அந்த பாகிஸ்தான் பகைநாடாக மாறியது வரலாற்று துயரம், வரலாற்று பேரவலம். நீ பாகிஸ்தான் எதிர்நாடா காட்ட, ஆனா இங்கிலாந்தை உன்னால காட்ட முடியுமா? இங்கிலாந்து மீது கோபம் கொள்ள முடியுமா? பாகிஸ்தான் மீது பாயிர, பாகிஸ்தானை துவம்சம் செய்வோம், பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம். ஆனா என்றைக்காவது பாரதிய ஜனதா சீனா குறித்து வாய் திறக்குமா? சீனா குறித்து அருணாச்சல பிரதேச சொந்தம் கொண்டாடுறான். அருணாச்சல பிரதேச சீனாக்காரன். இது அருணாச்சல பிரதேசம் இல்ல, தெற்கு திபேத்துங்கிறான். அந்த அருணாச்சல பிரதேச சொந்தம் கொண்டாடக்கூடிய சீனாவை கண்டித்து நரேந்திர மோடி வாய் திறக்க துணிவு இருக்கா? ஒரு நாளும் சீனாவுக்கு வாய் திறக்க மாட்டார். வாய் திறந்தா ஒட்ட தச்சுக்கலாம். 56 இன்ச்சு நாங்க 56 இன்ச்சுங்க. நாம் கூட மார்பு அகன்ற மார்பு நினைச்சோம், கடைசியா தெரிஞ்சு வாய், எல்லாம் வாய் ஜானம். தமிழ்நாட்டுல பாஜகவை இன்னைக்கு அதிமுக தூக்கிட்டு வர்றாங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, சனி பணம் தனியா போகாதுங்க. வா, பாஜகவோடு திமுகவும் அதிமுகவும் ஒரே சமயத்துல கூட்டணி வைத்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல பாஜகவோட மயிரை பிடுங்க. தமிழ்நாட்டுல எந்த காலத்தையும் பாஜக வெளில போறது இல்ல, அவனுக்கே தெரியும். எந்த காலத்தையும் பாஜக வெளில போறது இல்லை. 2014 வளர்ச்சி வளர்ச்சி, குஜராத் வந்து சிறப்பா இருக்கு, குஜராத் மாடல், குஜராத் போல இந்தியா முழுக்க வளர்ச்சியை பெற மோடிக்கு ஓட்டு போடுங்க. நான் 2014 இந்தியா முழுக்க வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா, நரேந்திர மோடி வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டுல 5 கட்சிக்கு மேல கூட்டணி வச்சான், மோடியை பிரதமராக்குவோம் ஓட்டு போடுங்கன்னு. இந்தியா முழுக்க வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் மண்ணை கவியது. இது வரலாறு. 2019 பாஜக மண்ணை கவியது. 2021 சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது அதிமுக கூட்டணி வைத்த பாஜகவின் வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கேற்க பயந்து ஜெயலலிதா படத்தை எம்ஜிஆர் படத்தை போட்டு ஓட்டு கேட்டாங்க. சொந்த கட்சிக்காரனே மோடி படத்தை அமித்ஷா படத்தை கொண்டு போனோம்னா ஓட்டு போட மாட்டான்னு பயப்பட்ட நிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான். அந்த தமிழ்நாட்டுல எந்த காலத்தையும் பாஜக வர போறதும் இல்லை, வெல்ல போறதும் இல்லை. அண்ணாமலை பெரிய பொறுப்புல இருந்தாரு, கடைசியா ஒரு புதிய செருப்பை கொடுத்து அனுப்பிட்டாங்க. இனிமேல் நயினார் நாகேந்திரன் வந்தாங்க, யார் வந்தாங்க? தமிழ்நாட்டுல பாஜக கதையாக போறது இல்லை. மத்தியில அதிகாரத்தை வச்சு ஓட்டி கொண்டிருக்கான். அதுவும் வரக்கூடிய 2019 முடிஞ்சிடும். இவன் ராமர் கோயில்னா ராம ராஜ்யம்னா ராமரின் பேரை சொல்லி அரசியல் பண்ணான், இஸ்லாமிய வெறுப்பை தூண்டினான். ஆனா அந்த பாரதிய ஜனதா இந்த முறை 2024 ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பார்லிமெண்ட் தொகுதியில சமாஜ்வாதிக்கு தோத்து போச்சு. ராமர் கோயில் இருக்கிற இடமே பாஜக தோத்து போச்சு, மண்ணை கவியது. அதுவரை ஜெய் ஸ்ரீராம் என்று பேசி வந்த நரேந்திர மோடி ஒரிசா பரப்புரையின் போது ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கைவிட்டு ஜெய் ஜெகநாத் ஜெகநாத் ராமருக்கு மார்க்கெட்ல விட்டுருவோம். அப்ப யாரு? பூரி ஜெகநாத் எடுத்துக்கோ, ஜெய் ஜெகநாத். அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இந்தியாவை இந்துஸ்தானா மாத்தணும், இந்த நாடை மத நாடாக மாத்தணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தை திருத்தணும், மொத்தமா மாத்தி திருத்தணும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக மாத்தி நிறுத்தணும். அப்படி இல்லையா அவன் இந்து மதத்துக்கு திரும்ப சொல்றான். நாங்கள் இந்து மதத்துக்கு திரும்பினா எந்த மதத்துல எந்த சாதியை வச்சுக்க, நீ எந்த சாதியை வச்சுக்க போற? எஸ் வி சேகர் போல, குருமூர்த்தி போல ஆரிய பார்ப்பனாக்கி விடுவியா?
உலகத்திலே ஒரு கேடுகட்ட மதம் இருக்கிறதுனா இந்து மதம் தான். உலகத்துல பல்வேறு சமயங்கள் இருக்கு, மதங்கள் இருக்கு. எந்த மதமும் தன் மதத்தோட இலக்கியங்களை, காப்பியங்களை, புராணங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனா இந்து மதம் சொல்லுது, நீ புராணத்தை படிக்க கூடாது, படித்தால் அடுத்த பிறவிலே பேயாக பிறப்பாய். நீ காதிலே கேட்டால் உன் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்தல் என்பது. இஸ்லாம் மார்க்கம் இருக்கு, கிறிஸ்துவ மார்க்கம் இருக்குது. அந்த மார்க்கங்கள்ல ஆற தழுவுது, எங்கள் மதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுது, ஆற தழுவுது. ஆனா இந்து மதம் சாதிகளாக துண்டாடுது. பார்த்தால் திட்டு, தொட்டால் திட்டு சபிக்கிறது. மனு தர்மத்தை எழுதி வைத்து என்ன சாதிகளாக பகுக்கிறது. இந்த சாலையில் நீ நீர் எடுக்க கூடாது, இந்த சாலை வழியாக நீ போகக்கூடாது, இந்த குளத்தில் நீர் எடுக்க கூடாது என்று தடை விதிக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் முழக்கத்தை முன்வைத்தார். நான் இந்துவாக பிறந்து விட்டேன், ஒருபோதும் இந்துவாக இறக்க மாட்டேன். இந்துக்கள் எறும்புக்கு சர்க்கரை இடுவார்கள், மனிதர்கள் திருடெடுக்க தடை விதிப்பார்கள். மகாத்மாக்கள் வந்தார்கள், மகாத்மாவே போனார்கள். ஆனால் தீண்டப்படாத மக்கள் மட்டும் தீண்டப்படாத இருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட இந்து மதம் நம்மை ஆட்கொண்டு சாதிகளாக பிளந்து பிரிக்கிறது. நாட்டை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா இந்த நாட்டை நாசமாக்க என்னென்ன வேலைகள் இருக்கிறதோ அத்தனை வேலைகளும் கடந்த 11 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது. காஷ்மீரோட மாநில தழுவையை பறிச்சுட்டான். கச்சத்தீவை திருப்பி எடு என்று போராடுறான். ஆனா அதற்கு எந்தவித முன்னகர்வும் இல்லை. பாரதிய ஜனதா எதுவும் இல்லை. அதே சமயத்துல அவன் காஷ்மீரை துண்டாடிட்டான். காஷ்மீர் சுதந்திர இந்தியாவில காஷ்மீர் இல்ல. நேருவோட ஒப்பந்தத்தின்படி, உடன்பாட்டின்படி இந்தியாவோட சேர்க்கப்பட்ட இடம்தான் காஷ்மீரை ஒழிய, காஷ்மீர் காஷ்மீருக்கு சொந்தமே ஒழிய இந்தியாவுக்கு சொந்தமாக இல்லை. இது வரலாறு. அந்த காஷ்மீர் மக்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை கட்டவிழ்த்து விட்டு இயல்பான வாழ்க்கையை துளைக்க செய்திருக்கிறது பாரதிய ஜனதா. அதே போல பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர துடிக்கிறான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான். கொலை பண்ணா கொல்ல, கொல்ல பண்ணா எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான். ஆனா மதம் சார்ந்து அது சிவில்ல மாறுபடும். இல்ல அதுலயும் ஒரே மாதிரி கொண்டு வருவேன்னா, பஞ்சாப்ல இருக்கிற சீக்கியன் அவன் தாடி எடுத்துட்டு டர்பன் எடுத்துட்டு அவன் எல்லோரையும் போல உழவ முடியுமா? சீக்கியன் கத்தி வைத்துக் கொள்ள, கத்தியோடு பார்லிமெண்டத்துக்குள்ள போகிறதுக்கு, அவன் வந்து வானொலி நிலையத்துக்குள்ள போறதுக்கு அனுமதி இருக்கு. ராணுவத்துல பணிபுரிஞ்சாலும் தாடி வைத்துக் கொள்ளலாம், சீக்கியனுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை நீக்க முடியுமா பொது சிவில் சட்டத்தின்படி?
எதற்கு இதெல்லாம்? ராமர் கோவில் கட்டணும், ராமர் கோவில் கட்டணும். கட்டினா அங்க ஒழுகுது, ஒழுகி தண்ணி ஊத்துது. இப்ப ராமர் கோவில் கட்டி நாட்டு மக்கள் என்ன நன்மை, என்ன கிடைச்சிச்சு? ராமர் கோயில் தொடங்கி இப்ப எல்லா கோயிலும் கை வைக்கிறாங்க. திருப்பரங்குன்ற மலையில அங்க வந்து இவர் தாங்க இருந்தாரு. இந்த மலையை வந்து நம்ம நகர்த்தி கொண்டு வைக்கணுங்கிறேன். பாஜகவின் அரசியல் எப்போதும் மத பூசல், மத சிக்கல், மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சி, அதை வைத்து மக்களை துண்டாட நினைக்கிறேன். நாடு முழுக்க வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் பெரிய சிக்கல்களை உள்ளாக்கியிருக்காங்க. இந்த நாட்டின் விடுதலைக்காக RSS பாடுபடல, மோகன் பகவத்தோட முன்னோர்கள் பாடுபடல, சாவர்கர் பாடுபடல, கோல்வார்க்கர் பாடுபடல, கோட்சே பாடுபடல. ஆனால் எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டிருக்காங்க. ரத்தம் சிந்திருக்கான், வியர்வை சிந்திருக்கான், உயிரை விலையாக கொடுத்திருக்கான், சிறைக்கு போயிருக்கான், தூக்குல தூக்கியிருக்கான். நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட இஸ்லாமிய சொந்தங்கள் இன்றைக்கு வதைக்கப்படுறாங்க. நாட்டு விடுதலைக்காக எந்த பங்களிப்பும் செய்யாத RSS, அதன் அரசியல் பிரிவான பாரதிய ஜனதா நாட்டை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. வரலாற்று பேரவலம். இந்த தேச விடுதலைக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, தேச நடந்துக்கும் பாஜகவுக்கும் தொடர்பும் இல்லை. ஆனா வியாக்கியானம் எடுப்பான், நாங்கள் தான் நாட்டை பாதுகாக்க போறோம், நாங்க தான் நாட்டை சுபிட்சமாக்க போறோம். இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம்ங்கிறத இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று பார்க்கக்கூடாது. ஒரு ஜனநாயக படுகொலை, ஒரு மத துவேஷம், ஒரு அரச பயங்கரவாதம், ஒரு அரச வன்முறை என்றுதான் பார்க்கணும். எந்த ஒரு சிக்கலையும் அதை சார்ந்த ஒரு சாரார் மட்டும் போராடினால் தீர்வு கிடைக்காது. ஆனால் ஒட்டுமொத்த நாடும் திரண்டு போராடுகிற போது அது தீர்வை எட்டும், விடுதலையை பெறும். வேளாண் சட்டங்களை திரும்ப பெற முடியாதுன்னா போராடி பஞ்சாப் நிலத்திலிருந்து போன விவசாயிகள் போராடி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வச்சாங்க. ஜல்லிக்கட்டு சாத்தியம் இல்லைன்னு தான் நடப்பதற்கான சட்டப்பூர்வ வாய்ப்புகள் இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க மாணவர்களை இளைஞர்களும் போராடி அதை சாத்தியப்படுத்தாங்க. அதே போல இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக நாம் மாநிலம் முழுக்க போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு எடுத்திருக்கிறது. இது அடையாள போராட்டம் தான். இதை அடியொற்றி எல்லா தரப்பு மக்களும் போராடணும். நாம சிஏ வைத்து போராடணும், சாயின் பார்க்குன்னு எல்லா இடத்தையும் அமர்ந்து குடும்பம் குடும்பமாக போராடணும். அந்த சமயத்துல கொரோனா வந்ததால அதை காரணமாக காட்டி போராட்டத்தை வந்து ஒடுக்கிட்டாங்க. இந்த முறை எந்த தடையும் இல்லை, நாம் சுதந்திரமாக போராடலாம். அதனால இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக, மக்களின் கவனமீர்க்கும் போராட்டமாக, மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் போராட்டமாக இன்னைக்கு செய்கிறோம். இதை பின்பற்றி தொடர்ச்சியாக இதுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க போராட்டங்கள் எடுத்தால்தான் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அடிபணியும்.
அது முன்வரைவாக மசோதா கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு சட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. பெரிய ஆபத்து நிகழ்ந்திருக்கிறது. இஸ்லாமிய மக்களை நாடற்றவர்களாக, சொத்துக்களற்றவர்களாக மாற்றுங்கிற சதிச்செயலின் செயல்பாடு தான் இது. அதை உணர்ந்து தெளிந்து இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திற்காக வலிமையான போராட்டங்களை எடுப்போம், தொடர்ச்சியாக களத்திருப்போம், உறுதியாக இதில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.